இங்கே எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஆசை இருக்குங்க. அது என்னன்னா, நான் இன்னைக்கு நென நினைக்கிறத நாளைக்கே நடந்துடணும். இல்லைன்னா அதை என்னால் தாங்க முடியாது, வெக்ஸ் ஆகிடுவோம், வாழ்க்கையே வெறுத்து போயிடுவோம். உடனே ஸ்டேட்டஸ் போடுறது, ஹேட் my லைஃப்னு. இந்த மாதிரி எல்லாருமே அப்படி தான் பண்ணுறோம். நம்ம நினச்சதுக்கு எவ்வளோ எஃபர்ட் போட்டோம், எவ்வளோ நம்பிக்கையாக இருந்தோம், அதுக்கான முயற்சி எடுத்தோமா இல்லையா, அதெல்லாம் அவ்வளோதாங்க. பொறுமைங்கிறதே நமக்கு வாழ்க்கையில் சரித்திரத்திலே கிடையாது. ஹாய், ஹலோ, வணக்கம். கதைகள் தமிழோடு உங்களிடம் உரையாடுவது உங்கள் அன்பு தோழி விஜயா. ஒரு குட்டி கதையுடன் உங்களுடன் தொடர்கிறேன். ஒரு ஊரில் ராமுங்கிற பையன் இருந்தாங்க. அவனுக்கு வந்து ஓடணுங்கிறது ஆசை. சின்ன பிள்ளையிலேருந்தே நடக்கிறத கூட ஓடி தான் பழகுவான். அந்த மாதிரி ஒரு கொள்ள பிரியம்னு சொல்லலாம். ஓடிக்கிட்டே இருந்தான், ஓடிக்கிட்டே இருந்தான். ஸ்கூல்லையும் நல்லா தான் ஓடினான். நல்லா ப்ரைஸ்லாம் கொடுத்தாங்க. மாரத்தான் வந்துச்சு, அதுலேயும் ஓடுனான், அதுலேயும் கிஃப்ட்டு கிடச்சிச்சு. லாஸ்ட்டாக ஒரு பெரிய போட்டி, அதில் ஜெயிச்சா நல்ல ஒரு காசு வரும், அந்த காசை வச்சு நிம்மதியாக இருக்கலாம் அப்படிங்கிற ஆசை. அவன் இப்போ பத்தாவது தான் படிக்கிறான். ஆனால் அவனோட கனவெல்லாம் பெருசு பெருசாக இருந்துச்சு. அவங்க அப்பா அம்மாவும் அதுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அதுக்காக அவனை ஒரு கோச்சிங் சென்டர்லையும் சேர்த்து அவனுக்கு பயிற்சி கொடுக்க வச்சாங்க. அவன் அந்த பயிற்சி எடுத்ததுக்கப்புறம் ஓட ஆரம்பித்தான். ஆனால் அவன் நினச்ச அமௌண்ட் அவனுக்கு கிடைக்கல, நினச்ச பரிசு அவனுக்கு கிடைக்கலன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வாழ்க்கையே வெறுத்து போயிடுச்சு. சிரிக்க மாட்டான், யாரு கூடயும் பேச மாட்டான், வீட்டை விட்டே வெளில வர மாட்டான். எல்லாரும் அவனை பார்த்து சிரிச்சிருவாங்களோ, அவன்கிட்ட ஏன்டா அங்கே போனேன்னு கேட்டுருவாங்களோ அப்படின்னு நினச்சி நினச்சி வீட்டுக்குள்ளே இருக்க ஆரம்பித்தான். அவங்க அப்பாவுக்கு இது சரியாக படலை. ஏன்னா வாழ்க்கையில் போட்டிங்கிறது வந்துக்கிட்டே தான் இருக்கும். இது மட்டுமே வாழ்க்கைன்னு நினச்சி அவன் வாழ்க்கை முடிஞ்சிருமோ அப்படிங்கிற பயம். அப்போ அவங்க பையன்கிட்ட வந்து, தம்பி உன்கிட்ட பேசணுப்பா அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அவன் சொல்கிறான், இல்லைப்பா, இந்த தடவை பத்தாவது நல்லா மார்க் எடுக்கணும், நான் படிக்கணும், என்னை விட்டுருங்க, எதை பற்றியும் என்கிட்ட பேச வேணாம் அப்படிங்கிறான். நீ படிப்பா, நீ படிக்க வேணாம்னு நான் சொல்லலை. நம்ம தோட்டத்தில் ஒரு இடத்துல பயிர் போடணும், அது உன் கையால் போடணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைப்பா, நான் ராசி இல்லாதவன் அப்படின்றான். அப்படிலாம் இல்லைப்பா, ஒன்றை வச்சு போடணும்னு தான் எனக்கு ஆசை அப்படிங்கிறாரு. நீ தான் அந்த செடியெல்லாம் வளர்க்கணும் அப்படின்னு அழைச்சிட்டு போகிறாரு. அவனும் சரி விடு, நம்ம அப்பா ஆசைக்காக அங்கே போவோம் அப்படின்னு அந்த இடத்துல குழி தோண்டி அன்னைய பொழுதுனைக்கும் அந்த செடி போடுறதுலேயே அவனுக்கு அந்த நாள் போயிடுச்சு. மனசுக்கு கொஞ்சம் லேசாக இருந்துச்சு, ஏதோ ஒரு விஷயத்த நம்ம செஞ்சுருக்கோம் அப்படின்ற மாதிரி. அவங்க அப்பாவுக்கும் இதுலேருந்து நம்ம வெளில கொண்டு வந்துட்டோம் அப்படிங்கிற திருப்தி. டெய்லியும் போய் பார்த்தான், அதுலேருந்து செடி வளரவே இல்லை. அவன் அவங்க அப்பாட்ட கேட்பான், அப்பா எத்தனை நாள் தான்ப்பா ஆகும்? அப்பா நாளைக்கு வந்துரும்ப்பா அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரியே ஒரு வாரம் வரைக்கும் அது முளைக்கவே இல்லை. திரும்பி அவன் சோகமாயிட்டான். ஐ ஹேட் my லைஃப்னு ஸ்டேட்டஸ் போட ஆரம்பிச்சிட்டான்.
அடுத்து ஒரு வாரம் அந்த செடியை போய் பார்க்கவே இல்லை. அதுக்கு அடுத்த வாரம் அவங்க அப்பா வந்து, தம்பி தோட்டத்துக்கு அப்படின்னு தான் சொல்றாரு. பா வேணாப்பா, நான் ஓட்டப்பந்தயத்துலேயும் தோத்துட்டேன், நீ செடியை வைக்க சொன்ன அதுலேயும் தோத்துட்டேன், எனக்கு எதுவுமே வராது, எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இல்லைப்பா நீ வாப்பா அப்படின்னு சொல்லி தன்னோட பையனை அப்பா அழைச்சிட்டு போறாரு. அங்கே போய் பார்க்கும்போது அவ்வளோ செடி நல்லா அழகா முளைச்சிருக்கு. அப்ப அப்பா சொல்றாரு, நீ ஒரு வாரம் வரைக்கும் அது வரும்ன்ற நம்பிக்கையில இருந்த, ஆனா மறுவாரமே நம்ம தோத்துட்டோம், நீ பேக் ஆயிட்ட, அது தப்புப்பா. உன்னைய மாதிரியே நிறைய பேர் ஜெயிக்கணும்னு அந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க, அதுல எஃபர்ட் போட்டவன் ஜெயிச்சிருக்கான். நீ அடுத்த போட்டிலையும் கலந்துக்கணும், அடுத்த போட்டியில இதை விட அதிகமா நீ முயற்சி பண்ணணும், அப்ப நீ நினைச்சதை வெற்றி பெறலாம். எது நடந்தாலும் நல்லதுக்கு தான் உன் மனசை பழக்கிக்கிட்டனா எப்போதுமே நீ சந்தோஷமா இருக்கலாம். நீ படிப்பு மட்டும்தான் வாழ்க்கை கிடையாது, அதுமாரி ஓட்டப்பந்தயம் மட்டும்தான் உன் வாழ்க்கை கிடையாது. எப்போதுமே நம்ம குறிக்கோள் எதை நோக்கி இருக்கு, எதை நம்ம எது நமக்கு மனசுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத நீ தெரிஞ்சுக்கணும்ப்பா. அதுக்கான முயற்சி எடுக்கணும், கண்டிப்பா லைஃப்ல முன்னேறலாம் அப்படின்னு சொல்றாரு. அப்பதான் அவனுக்கு புரிஞ்சுது, ஆமா லைஃப்ல பொறுமைங்கிறது ரொம்ப வேணும், நம்ம அடுத்த தடவை போட்டியில ஜெயிச்சுக்கலாம், ஆனா இந்த தடவை பரீட்சை நல்லா எழுதணும் அப்படின்ட்டு பழைய மாதிரி அவன் சிரிக்கிறான், பேசுறான், ஓடுறான், எல்லாரு கூடயும் நார்மல் ஆயிட்டான். அப்பதான் அவங்க அப்பாவுக்கு சந்தோஷமா இருக்கு. இந்த கதை எப்படி இருந்துச்சு? உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இல்லை ஏதாவது ஒரு தப்பு இருக்கு, அப்படி இதுல ஏதாவது சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. அப்புறம் உங்க லைஃப்லேயும் ஏதோ ஒரு விஷயம் தடுத்துருக்கும். அந்த தடு தடுத்த இடத்துல நீங்க நின்றுட்டீங்க அப்படின்னா அவ்வளோதான், அவன் வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். எனக்கு பிடிச்ச ஒரு பொண்ணோட நேமு பிரக்யா. அந்த பொண்ணு ஃபஸ்ட்டு அந்த பொண்ணு மேலே எனக்கு கோவம் இருந்துச்சு. ஏன்னா ஒரு பையனோட லைஃப்பில் அந்த பொண்ணு விளையாண்டுருக்க கூடாதுன்னு. ஆனால் அவங்க அம்மா அப்பா அண்ணன் எல்லாம் சொல்லி அந்த பொண்ணும் மேபி லவ் பண்ணியிருக்கலாம். கல்யாணம் வரைக்கும் போய் இந்த வே இது வேண்டாம் அப்படின்னு அந்த பொண்ணு முடிவில் இருந்துச்சு. அதில் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அவங்க அப்பா சப்போர்ட் பண்ணார். இன்னைக்கு அந்த பொண்ணு நினச்சதை எல்லாத்தையும் சாதிச்சிட்ருக்கு. எவ்வளோ கஷ்டங்கள் வந்திருக்கு, அது எல்லாத்தையுமே யூடியூப்ல போட்டிருக்கு. ஆனால் அந்த பொண்ணு நிற்கலை, அடுத்தடுத்துன்னு போயிட்டே இருக்கு. நம்ம மட்டும் அந்த யூடியூப்பை பார்த்துட்டே உட்காந்துருக்கோம். அந்த பொண்ணை கலாய்ச்சிட்டு அந்த பொண்ணை கமெண்ட் பண்ணிக்கிட்டு நம்ம மைண்டுக்கு என்ன தோணுதோ, தப்புனா தப்பு, கரெக்டுனா கரெக்டு அப்படின்னு தோணுது. ஆனால் நம்ம லைஃப்பும் கெட்டு போய் நாறி போய் கிடக்குங்கிறத நம்ம மறந்து போயிடுறோம். நம்ம சாதிக்கணும் அப்படின்னு நினச்சதை மறந்துட்டு இன்னைக்கு யூடியூப்லேயே உட்காந்து கதையை பேசிக்கிட்டு கதையை பார்த்துக்கிட்டே கிடக்குறோங்கிறதையும் மறந்து போயிடுறோம். தயவு செஞ்சு உங்கள் லைஃப்பை பாருங்க. உங்களுக்குன்னு ஒரு கோலை உருவாக்குங்க. உங்கள் பேரை பதிங்க. உங்களை உங்களுக்கு நீங்கள் மட்டும்தான் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். பாய்.